வணக்கம் தோழர்களே. முத்து அவர்களுடைய பணியை நான் வந்து பக்கத்துல இருந்து நிறைய நேரம் பார்த்திருக்கேன். அந்த சினிமாவினுடைய நூற்றா நூறாவது ஆண்டினுடைய அதனுடைய விழாவை நாங்க முன்னெடுத்த போது எவ்வளவு முனைப்போடு வேலைகள் செய்திருந்தோம். அதற்கு முன்பாக தமுஎகசாவை எனக்கு அறிமுகப்படுத்திய ஆஹ் பாலு மகேந்திரா அவர்கள், பாலு மகேந்திரா அவர்களிடம் முத்து அவர்கள் தான் வந்து தமுஎகசாவின் சார்பாக இவர்தான் தமுஎகச சார்பான ஒருத்தர் அப்படின்னு எனக்கு அறிமுகப்படுத்திருக்காங்க. அது எத்தனை காலங்களுக்கு பிறகு எனக்கு வந்து நினைவுபடுத்தினார்னா, நாங்க அங்க ஆஹ் மறுபடியும் ஒரு ஏதோ ஒரு விழாவுக்காக நாங்க எடுத்திருந்த ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாரு. நாங்க எல்லாம் உட்கார்ந்திருந்த ஒரு புகைப்படத்தை பகிர்ந்திருந்தாரு. அப்பத்திலிருந்து தெரியும் அப்படின்றது எனக்கு அப்பதான் நினைவு வந்தது. தோழர்களுடைய பணிகள் எல்லாமே பார்க்கும்போது மிக வியப்பா இருக்கிற விஷயம் என்னவென்றால், எந்த விதமான வெளிச்சத்தையும் எதிர்பார்க்காமல், பெருமைக்குரிய வார்த்தைகளையும் எதிர்பார்க்காமல் வேலை செய்வது என்பது இங்கேதான் நான் பார்த்து கற்றுக்கொண்டேன். அதில் முக்கியமானவராக ராத்தே முத்து அவர்களுடைய வேலைகளை நான் நிறைய பார்த்திருக்கிறேன். ஆனா அவர் எழுதியிருக்கிற கவிதைகள் சிலது வாசித்திருந்தாலும் தொடர்ந்து அவர் எழுதவில்லை அப்படின்றது நானும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். எப்பவுமே வந்து அந்த அளவுக்கு வேலைகள், இயக்கத்தினுடைய வேலைகள் இருக்கிறதுனால அப்படின்னு தமிழ் செல்வன் தோழர் கூட வந்து நிறைய எழுதணும் எழுதணும்னு எல்லாருடைய கோரிக்கையையும் அவர் கேட்டுக்கிட்டே இருப்பாரு, எழுதவே எழுதணும் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நிகழ்வுல அவரை பார்க்கும்போது அவங்க இணையர் தோழர்கிட்டதான் சொல்லுவேன், தோழர் இந்த ஒரு அழைப்புகள் வரும்போது நீங்க அவங்களுக்கு காமிக்காதீங்க, ஒரு எங்கேயாவது கொண்டு போய் அவரை உட்கார வச்சுட்டு எழுதுறதுக்கான ஒரு சூழலை அமைச்சு, சூழல் வந்து குடும்பம் அமைக்கிறது கிடையாது, முதல்ல இயக்கம் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் தோழர்களுக்கு. ஆனா செய்ய வேண்டிய வேலையும் அவ்வளவு இருக்கிறதுனாலதான் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் அப்படின்றது தோழர்கள் தான் அந்த மாதிரி பண்ண முடியும். இந்த இடத்துல வந்து பேசா பொருளை பேசிய பாரதி என்கிற இந்த ஆஹ் கட்டுரைகள் எல்லாமே வந்திருந்தது அப்படின்னு குறிப்பிட்டிருந்திருக்காங்க. இதை வாசித்த பொழுது எப்பொழுதுமே பாரதியை பத்தி இருக்கிற மேலோட்டமான இல்ல எப்பொழுதும் வைக்கக்கூடிய சில குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் வந்து இதுல அவர் பேசியிருக்காரு, இதுல அணுகி இருக்காரு என்பதுதான் வந்து மிகவும் மகிழ்ச்சியான ஒரு விஷயமாக இருந்து இருந்திருக்கிறது. பாரதி அனைத்துக்கும் அப்பாற்பட்டவர் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் எப்பொழுதுமே ஒரு பதிவு செய்வது என்பது நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. கடவுள்களை பற்றி பேசின விதத்துல அவர் வந்து ஒரு இந்துத்துவவாதியினும் ஒரு பார்ப்பனர் அப்படின்ற ஒரு கூண்டுக்குள் அடைத்து விடக்கூடிய சில சொற்களை பிடித்து கொண்டு அந்த சில சொற்கள் எப்படியெல்லாம் அவரை அந்த கூண்டில் அடைக்க முடியும் என்பதை உபயோகிப்பதற்காக எடுத்துக்கொண்ட சொற்கள் தான் தவிர அதற்குள்ள இருக்கிற உள்ள அர்த்தத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பயணம் மேற்கொள்ளவில்லை என்பதுதான் இதை சுட்டி காட்டுகின்றது. நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய வேண்டிய விஷயம் அது. பத்தினி பெண் அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டாலே வந்து பெண்கள் எல்லாருமே பத்தினிகளாக நீங்க இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னது கிடையாது அப்படின்னு எடுத்து சொல்றாரு. ஒரு காணி நிலம் என்கிற ஒரு கவிதையில அவர் சொல்லி இருக்காரு. அப்படியெல்லாம் வந்து ஒரு ஒரு கூண்டுக்குள்ள பாரதி அடங்கக்கூடியவர் இல்ல அப்படின்றதுதான் இன்னும் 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 பாரதியுடைய அவருடைய எண்ணங்கள், அவருடைய மனம், அந்த மனத்தினுடைய துடிப்பு, அது யாரு என்ன செய்தாலும் சேர வேண்டிய விதத்தில் அனைவரையும் சென்றே தீரும் என்பது இன்னும் பாரதியுடைய எழுத்தை வந்து நாம எல்லாரும் சுமந்து கொண்டு போகின்ற விதமே சொல்லிவிடும். ஆனால் ஏன் இப்படி இவரை பற்றி இருக்கின்ற இந்த ஒரு சின்ன விமர்சனம், சின்ன சின்ன விமர்சனங்கள் கூட ஏன் இருக்க வேண்டும்? ஏன்னா அதை வந்து பதிகிறாங்க. அந்த பதிவுகள் வந்து நாம் இல்லாத பொழுது இந்த பதிவுகளை வாசிக்கின்ற இளைய தலைமுறையினரோ இனி வரும் தலைமுறையினரோ பாரதியை பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தில் அவரை வாசித்து விடக்கூடாது என்பதற்காக எடுத்துக்கொண்ட மிக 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 உயர்ந்த ஒரு முயற்சியாக இதை நான் பார்க்கிறேன். மிகவும் தேவையான முயற்சி. மயிலை பாலு தோழர் சொன்னது போல இந்த ஒவ்வொரு கட்டுரையும் வாசிக்கும் போது எனக்கே தோணுது என்னன்னா, இன்னும் கொஞ்சம் விரிவாக எழுதியிருக்கலாமே. ஆனா வந்து ஒவ்வொரு கட்டுரைக்கும் இத்தனை வார்த்தைகள் தான் இருக்க வேண்டும் என்கிற ஒரு இடத்துல இருந்து அவர் இதை முதல்ல எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா இதை விரிவாக்கம் செய்வதற்கான அனைத்துமே இதுல இருக்கின்றன என்பதை உணர்ந்து ஒவ்வொரு கட்டுரைக்கும் இன்னும் அதிகமான விளக்கத்தை தந்து அவருடைய வாழ்க்கையின் எந்த வயதில், எந்த காலகட்டத்தில், எந்த நெருக்கடியில் அவர் இருக்கும் பொழுது, அல்லது நமக்கே வந்து ஒவ்வொரு வயது முயற்சி என்பது வயது அனுபவங்கள் தான் தருகின்றன. எந்த அனுபவத்தின் புள்ளியில் இருக்கும் பொழுது பாரதி அதை எழுதினார் என்பதையும், அந்த புள்ளியில் அவர் எதை உள்வாங்கிக் கொண்டிருந்திருக்கின்றார், தான் சொல்ல வேண்டியவை மக்களுக்கு எப்படியாவது என்னுடைய எழுத்துக்கள் மூலமாக, சொற்களின் மூலமாக கொண்டு சேர்த்து விட வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்ட ஒரு முனைப்பையும் இதில் இன்னும் விரிவாக்கம் செய்து எழுத வேண்டும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏனென்றால் ஒவ்வொரு கட்டுரையும் வாசிக்கும் பொழுது அவர் எடுத்திருக்கின்ற அந்த ஒரு மூன்று வரிகளோ நான்கு வரிகளோ மட்டுமல்ல, அந்த கவிதை எழுதக்கூடிய ஒரு காலகட்டத்தின் அந்த தேவை என்னவாக இருந்திருக்கிறது என்பதை ஆராய்ந்து செய்ய வேண்டிய ஒரு ஆஹ் விதமாக இருக்க வேண்டும் என்பதுதான். உதாரணத்துக்கு வந்து இந்த அந்தணர் அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் வந்து பேசியிருக்கிறார் அப்படின்னா, அதற்கு மாற்றாக எந்த வார்த்தை அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கின்றது, யாராவது பயன்படுத்தி இருக்கின்றார்களா, அதை அவர் தள்ளி வைத்துவிட்டு அந்தணர் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரா என்பதை நாம் புரிந்து கொள்ளும் விதத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். அதாவது நமக்கு இப்பொழுதே வந்து நிறைய சொற்கள் இருக்கின்றன. ஆனால் நம்மளுடைய தேர்வு நம்மளுடைய அரசியலை பேசுகின்றது. ஒரு சொல்லின் தேர்வு, ஒரு தோழர் என்கிற சொல்லின் தேர்வோ இல்ல வேறு ஒரு சொல்லின் தேர்வோ நம்ம அரசியலை பேசுகின்றது என்கிற பொழுது மாற்று சொற்கள் என்ன இருந்திருக்கின்றன என்பதை ஆராய்ந்து சொல்லும் பொழுதுதான் அவர் அதை தள்ளி வைத்து அந்த வார்த்தையை உபயோகித்திருக்கின்றாரா அல்லது தான் சொல்ல வரும் கருத்து இந்த வார்த்தையின் மூலமாக சொன்னால் இன்னும் அதிகமான மக்களுக்கு போய் சேரும் என்று அவருடைய தேர்வு இருந்திருக்கின்றதா என்பதை புரிந்து கொள்வதற்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே நேரத்துல வந்து பாரதி எப்பவுமே அவருடைய மனசுல அவருடைய வார்த்தைகள்ல வந்து ஒரு இசை ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த இசையின் கதியில் தான், அந்த தாள கதியில் தான் அவருடைய வார்த்தைகள் வந்து விழுந்திருக்கின்றது என்பது என்னால் மிக முக்கியமாக உணர முடிந்ததற்கு காரணம் என்னவென்றால், அவருடைய கவிதைகளை எடுத்து மேடையில் நாடகமாக, மேடையில் ஒரு பாட்டாக அதை பெர்ஃபார்ம் செய்யும் போது, அதை நிகழ்த்தும் பொழுதுதான் நம் உணர முடிந்தது அவர் வந்து ஒரு இசைக்கான, ஒரு அபிநயத்துக்கான, ஒரு பர்ஃபார்மன்ஸுக்கான, நிகழ்த்து கலைக்கான வார்த்தைகளை அவர் அதுல வந்து உபயோகிச்சிருக்காரு. அப்ப அதனுடைய மேன்மையை புரிந்து கொள்வதற்கு ஒரு அரங்கத்தில் அதை அரங்கேற்றும் பொழுது என்ன இசை கோர்வை அதில் இருக்கிறது என்பது ஒரு நடிகையாக என்னால் அதை உணர்ந்து கொள்ள முடிகிறது. அதை உணராதவர்கள் அந்த தாளகதியை நம்மளால வந்து ஒரு இசை கலைஞருக்கு இன்னும் அதிகமாக இது புலப்படும் நான் நினைக்கிறேன். ஒரு பெர்ஃபார்மருக்கு பாரதி புலப்படுவது வேறு விதத்தில், ஒரு இசை கலைஞருக்கு புலப்படுவது வேறு விதத்தில், ஒரு இலக்கியவாதிக்கு வேறு விதத்தில். ஆனால் மிக அதிகமாக அவருக்குள்ள இருந்து இயங்கியது நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒவ்வொரு கவிதைக்கும் அவர் வந்து ராகம் அப்படின்னு எல்லாம் போட்டு தாளத்தை கூட அவர் குறிப்பிட்டதற்கு காரணம் அதுவாகத்தான் இருந்திருக்கின்றது. அது எல்லாத்தையும் ஒரு ஆதி தாளமாக இருக்கணுமா, ரூபக தாளமாக இருக்கணுமா அப்படின்றத எல்லாத்தையும் அவர் அதுலயே வந்து டிசைன் பண்ணியிருக்காரு, அதை வந்து அமைச்சு கொடுத்திருக்காரு, மெட்டமைத்து தான் அவர் வந்து எழுதியிருக்காருன்ற போது அதுக்குள்ள இருக்கிற வார்த்தைகளை அவர் கான்சியஸாக தேர்ந்தெடுப்பதற்கு பதிலாக நான் நினைக்கிற அந்த ஒரு சந்தத்திற்காக தாளத்திற்காக சில நேரத்தில் எடுத்திருக்க கூடும் என்பதுதான். அதுதான் வந்து பத்தினி பெண் அப்படி எடுத்திருக்க கூடும் அப்படின்னு சுட்டி காமிக்கிறார். அப்ப சமூக சூழலும் அவருக்கு இருந்த சொற்களினுடைய மாற்று சொற்களினுடைய புழக்கமும் தெரிந்தால் இன்னும் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த ஒரு விதத்தில் நீங்க இந்த கட்டுரைகளை விரிவாக்கம் செய்து எழுத வேண்டிய அவசியம் இன்னும் இந்த சிறு ஆஹ் புத்தகம் நமக்கு வந்து தெரியப்படுத்துகிறது என்று நான் வாசிக்கும் போது எனக்கு தோன்றிய ஒரு விஷயம். ஆஹ் எல்லாரும் குடும்பத்துல சொன்னது போல, எல்லாரும் சொன்னது போல இன்னும் நிறைய நீங்க எழுதணும் அப்படின்றதுக்கு இது ஒரு நல்ல துவக்கமாக மீண்டும் துவங்கி இருக்கிற ஒரு பயணமாக அமையட்டும். முத்து தோழருக்கு இன்னும் நிறைய புத்தகங்கள் நீங்கள் எழுத வேண்டும். தேவையான விதத்தில் எழுதியிருக்கிற புத்தகம் தான் இது. ஏன்னா நம்ம வந்து யாருடைய மகத்துவத்தையும் ஒரு சிறு பிழை கண்டுபிடித்து நம்ம தள்ளி வச்சிடக்கூடாது அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அக்கறை இதில் தெரிந்திருக்கிறது. அவரும் நம் தோழரே என்பதை உணர்த்தி இருக்கிற விதத்தில் எப்பொழுதும் போல பாரதியை இன்னும் நம்ம வந்து நெருக்கமாக கொண்டு நடப்போம். அதற்கு துணை புரிந்திருக்கிறது இன்னும் ஒரு முறை இந்த புத்தகம். நன்றி. நீங்க இன்னும் பெரிய விதத்துல இது வந்து விரிவாக்கம் செய்ய வேண்டும். இன்னும் வெரி.